ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். விவிலியமும் குர்ஆனும் ஓர் ஒப்பீட்டு பார்வை, பாகம் இருபத்தி ஐந்து, அதிகாரம் இரண்டு, சூரத்துல் பகரா பாகம் இருபத்தி நான்கு, வசனங்கள் இருநூற்றி ஐம்பத்தி ஆறு முதல் இருநூற்றி அறுபத்தி மூன்று வரையும் அவை சார்ந்த விவிலிய வார்த்தைகளையும் பற்றி பார்ப்போம். இருநூற்றி ஐம்பத்தி ஆறாம் வசனத்தில் இஸ்லாம் மார்க்கத்தில் நிர்பந்தமே இல்லை. ஏனென்றால் வழிகேட்டிலிருந்து விலகி நேர்வழி அடைவது எப்படி என தெளிவாகிவிட்டது. ஆகவே எவர் சைத்தானை நிராகரித்து விட்டு அல்லாஹுவை நம்பிக்கை கொள்கிறாரோ அவர் நிச்சயமாக அறுபடாத பலமானதொரு கயிற்றை பிடித்து கொண்டார் என்கிறது. இருநூற்றி ஐம்பத்தி ஏழாம் வசனத்தில் அல்லாஹு நம்பிக்கையாளர்களின் பாதுகாவலன் ஆவான். அவன் அவர்களை இருள்களிலிருந்து வெளியேற்றி ஒளியின் பக்கம் செலுத்துகிறான். ஆனால் நிராகரிப்பவர்களுக்கோ அவர்களின் பாதுகாவலர்கள் சைத்தான்கள் தான். அவை அவர்களை ஒளியிலிருந்து நீக்கி இருளின்பால் செலுத்துகின்றன. அவர்கள் நரகவாசிகள். மேலும் அவர்கள் அதில் நிரந்தரமாக தங்கிவிடுவார்கள் என்கிறது. இருநூற்றி ஐம்பத்தி எட்டாம் வசனத்தில் நபியே, நீர் ஒருவனை கவனித்தீரா? அவனுக்கு அல்லாஹ் அரசாட்சி கொடுத்ததற்காக அவன் கர்வம் கொண்டு இப்ராஹீமிடம் அவருடைய இறைவனை பற்றி தர்க்கம் செய்தான். இப்ராஹீம் எவன் உயிர்ப்பிக்கவும் மரணிக்கவும் செய்கிறானோ அவன்தான் என் இறைவன் என்று கூறியதற்கு அவன் நானும் உயிர்ப்பிப்பேன் மரணிக்கவும் செய்வேன் என்று கூறினான். அதற்கு இப்ராஹீம், அவ்வாறாயின் நிச்சயமாக அல்லாஹ் சூரியனை கிழக்கு திசையில் உதயமாக்குகிறான், நீ அதை மேற்கு திசையில் உதயமாக்கு என கூறினார். ஆகவே அல்லாஹுவை நிராகரித்த அவன் எவ்வித விடையுமளிக்க முடியாமல் திகைத்து வாயடைபட்டான். அல்லாஹு அநியாயக்கார கூட்டத்திற்கு நேர்வழி காட்டுவதில்லை என்கிறது.
இப்பொழுது நாம் வாசிக்க கேட்டது விவிலியத்தில் இல்லாத நிகழ்ச்சியாகும். இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் வசனத்தில், நபியே, அல்லது ஒரு கிராமத்தை கடந்து சென்றவரை போல் நீர் பார்த்திருக்கின்றீரா? அவர் அக்கிராமத்தில் உள்ள வீடுகளின் முகடுகளெல்லாம் இடிந்து பாழாய் கிடக்க கண்டு, இவ்வூர் மக்கள் இவ்வாறு அழிந்து இறந்தபின் அல்லாஹ் இதை எப்படி உயிர்ப்பிப்பான் என்று கூறினார். ஆகவே அவருடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்வதற்காக அல்லாஹ் அவரை நூறு ஆண்டுகள் வரை மரணித்திருக்க செய்து பின்னர் அவரை உயிர்ப்பித்து அவரை நோக்கி, இந்நிலையில் நீர் எவ்வளவு காலம் இருந்தீர் என கேட்க, ஒரு நாள் அல்லது ஒரு நாளின் சிறிது பாகம் இருந்தேன் என கூறினார். அதற்கு அவன், அல்ல, நீர் நூறு ஆண்டுகள் இந்நிலையில் இருந்தீர். இதோ உமது உணவையும் உமது பானத்தையும் பார்ப்பீராக, அவை இதுவரை கெட்டு போகவில்லை. ஆனால் உமது கழுதையை பார்ப்பீராக, அது செத்து மக்கி எலும்பாக கிடக்கிறது. இன்னும் உம்மை போல் சந்தேகிக்கும் மனிதர்களுக்கு ஓர் அத்தாட்சியாக ஆக்குவதற்காக கழுதையின் எலும்புகளையும் நீர் பார்ப்பீராக. எப்படி அவற்றை கூடாக சேர்த்து அதன் மீது மாமிசத்தை அமைக்கிறோம் என்று கூறி அவ்வாறே உயிர்ப்பித்து காட்டினான். இவை அனைத்தும் அவர் முன் தெளிவாக நடைபெற்ற போது நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தின் மீதும் மிக பேராற்றல் உடையவன் என்பதை நான் உறுதியாக அறிந்து கொண்டேன் என்று அவர் கூறினார் என்கிறது. இப்பொழுது நாம் வாசிக்க கேட்டதும் விவிலியத்தில் இல்லாத நிகழ்ச்சியாகும். ஆனால் எசேக்கியேல் நூலில் திரளான உலர்ந்த எலும்புகளுக்கு இறை வாக்கு வழியாக ஆண்டவர் உயிர் கொடுத்த நிகழ்ச்சி ஒன்று உள்ளது. அந்த நிகழ்ச்சிக்கும் சூரத்துல் பகரா இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் வசனத்திற்கும் சம்பந்தமில்லை. அதை எசேக்கியேல் புஸ்தகம் அதிகாரம் முப்பத்தி ஏழு வசனங்கள் ஒன்று முதல் பதினாலு வரை உள்ள பகுதியில் வாசித்து தெரிந்து கொள்ளலாம்.
இருநூற்றி அறுபதாம் வசனத்தில் இப்ராஹிம் இறைவனை நோக்கி, என் இறைவனே, இறந்தவர்களை நீ எப்படி உயிர்ப்பிக்கிறாய்? அதை நீ எனக்கு காண்பி என கூறிய போது அவன், இதை நீர் நம்பவில்லையா என்று கேட்டான். அதற்கு அவர், நான் நம்பியே இருக்கின்றேன், ஆயினும் அதை என் கண்ணால் கண்டு என் உள்ளம் திருப்தி அடைவதற்காக அதை காண்பி என கூறினார். அதற்கவன் நான்கு பறவைகளை பிடித்து நீர் அவற்றை பழக்கி பின்னர் அவற்றை துண்டு துண்டாக ஆக்கி அவற்றில் ஒவ்வொரு பாகத்தை ஒவ்வொரு மலையின் மீதும் வைத்துவிட்டு நடுவில் இருந்து கொண்டு அவற்றை நீர் கூப்பிடுவீராக, அவை உம்மிடம் பறந்து வந்து சேரும் என கூறி அவ்வாறு செய்து காண்பித்து, நிச்சயமாக அல்லாஹ் மிகைத்தவன் மிக்க நுண்ணறிவுடையவன் என்பதையும் நீர் உறுதியாக அறிந்து கொள்வீராக என்றான் என்கிறது. இப்பொழுது நாம் வாசிக்க கேட்டவை விவிலியத்தில் இல்லை. ஆனால் விவிலியத்தில் உள்ள வேறு ஒரு நிகழ்ச்சி இங்கே பதிவிடுகிறேன். அது ஆபிரகாம் வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சி. அதை நாம் பார்ப்போம். தொடக்க நூல் அதிகாரம் பதினைந்து வசனங்கள் ஒன்று முதல் இருபத்தி ஒன்று வரை உள்ள பகுதியை சுருக்கமாக பார்ப்போம். ஆண்டவரின் வாக்கு ஒரு காட்சி வழியாக வந்து அறிவித்தது. ஆபிரகாம், அஞ்சாதே, நான் உனக்கு கேடயமாக இருப்பேன், உனக்கு பெரும் கைமாறு கிடைக்கும். அப்பொழுது ஆபிராம், என் தலைவராகிய ஆண்டவரே, எனக்கு என்னதான் தருவீர்? எனக்கோ குழந்தையே இல்லை. ஆண்டவர் ஆபிராமை வெளியே அழைத்து வந்து, வானத்தை நிமிர்ந்து பார், முடியுமானால் விண்மீன்களை எண்ணிப்பார், இவற்றை போலவே உன் வழி மரபினரும் இருப்பர் என்றார். ஆபிராம் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டார். அதை ஆண்டவர் அவருக்கு நீதியாக கருதினார். என் தலைவராகிய ஆண்டவரே, இதை நான் உரிமையாக்கி கொள்வேன் என்பதை எப்படி தெரிந்து கொள்வேன் என்றார்.
ஆண்டவர் ஆபிராமிடம், மூன்று வயதுள்ள இளம் பசு, மூன்று வயதுள்ள வெள்ளாடு, மூன்று வயதுள்ள செம்மறி ஆடு, ஒரு காட்டுப்புறா, ஒரு மாடப்புறா ஆகியவற்றை என்னிடம் கொண்டு வா என்றார். ஆபிராம் இவற்றையெல்லாம் அவரிடம் கொண்டு வந்து அவைகளை இரண்டிரண்டு கூறுகளாக வெட்டி ஒவ்வொரு பகுதியையும் அதற்கு இணையான பகுதிக்கு எதிரெதிரே வைத்தார். ஆனால் பறவைகளை அவர் வெட்டவில்லை. துண்டித்த உடல்களை பறவைகள் தின்ன வந்த பொழுது ஆபிரகாம் அவற்றை விரட்டிவிட்டார். கதிரவன் மறையும் நேரத்தில் ஆபிராமுக்கு ஆழ்ந்த உறக்கம் வந்தது. அச்சுறுத்தும் காரிருள் அவரை சூழ்ந்தது. ஆண்டவர் ஆபிராமிடம், நீ உறுதியாக தெரிந்து கொள்ள வேண்டியது, உன் வழி மரபினர் வேறொரு நாட்டிற்கு பிழைக்க செல்வர். அங்கே அவர்கள் நானூறு ஆண்டுகள் அடிமைகளாக கொடுமைப்படுத்தப்படுவர். அவர்கள் அடிமை வேலை செய்யும் நாட்டிற்கு தண்டனை தீர்ப்பு வழங்குவேன். அதற்கு பின் மிகுந்த செல்வங்களுடன் அந்நாட்டை விட்டு அவர்கள் வெளியேறுவர். நீ மிகவும் முதிர்ந்த வயதில் அமைதியாக உன் மூதாதையரிடம் சென்றபின் நல்லடக்கம் செய்யப்படுவாய். நான்காம் தலைமுறையில் அவர்கள் இங்கே திரும்பி வருவர். கதிரவன் மறைந்ததும் இருள் படர்ந்து படர்ந்தது. அப்பொழுது புகைந்து கொண்டிருந்த தீ சட்டி ஒன்றும் எரிந்து கொண்டிருந்த தீ பந்தம் ஒன்றும் அந்த கூறுகளுக்கிடையே சென்றன. அன்றே ஆண்டவர் ஆபிராமுடன் ஓர் உடன்படிக்கை செய்து எகிப்தில் உள்ள ஆற்றிலிருந்து யூப்ரதீசு பேராறு வரை உள்ள கேனியர், கெனிசியர், கத்மோனியர், இத்தியர், பெரிசியர், ரெபாவியர், எமோரியர், கானானியர், கிர்காசியர், எபூசியர் ஆகியோர் வாழும் இந்நாட்டை உன் வழி மரபினருக்கு வழங்குவேன் என்றார். இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட விவிலிய நிகழ்ச்சியைத்தான் இதற்கு எந்த விதத்திலும் சம்பந்தம் இல்லாமல் சூரத்துல் பகரா இருநூற்றி அறுபதாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இருநூற்றி அறுபத்தி ஒன்றாம் வசனத்தில், நபியே, அல்லாஹ்வுடைய பாதையில் தங்கள் பொருட்களை செலவு செய்கிறவர்களுடைய பொருட்களின் உதாரணம் ஒரு வித்தின் உதாரணத்தை ஒத்திருக்கிறது. அந்த வித்து ஏழு கதிர்களை தந்தது. ஒவ்வொரு கதிரிலும் நூறு வித்துக்கள் ஆக எழுநூறு வித்துக்கள் அந்த ஒரு வித்திலிருந்து உற்பத்தியாயின. அல்லாஹ் தான் விரும்பியவர்களுக்கு இதை மேலும் இரட்டிப்பாக்குகிறான் என்கிறது. இருநூற்றி அறுபத்தி இரண்டாம் வசனத்தில், எவர்கள் தங்கள் பொருட்களை அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்து அப்பொருளை வாங்கியவனுக்கு தாங்கள் அதை கொடுத்ததற்காக இகழ்ச்சியையும் துன்பத்தையும் அதனோடு சேர்க்கவில்லையோ, அவர்களுக்குரிய கூலி அவர்களின் இறைவனிடம் அவர்களுக்குண்டு. மேலும் அவர்களுக்கு ஒரு பயமும் இல்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள் என்கிறது. இருநூற்றி அறுபத்தி மூன்றாம் வசனத்தில், தர்மம் செய்து அதை வாங்கியவனுக்கு துன்பம் தொடரும்படியாக செய்யும் தர்மத்தை விட அன்புடன் கூறும் இன் சொல்லும் மன்னிப்பும் மிக மேலாகும் என்கிறது. இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட இருநூற்றி அறுபத்தி மூன்றாம் வசனம், தர்மம் செய்து அதை வாங்கியவனுக்கு துன்பம் தொடரும்படியாக செய்யும் தர்மத்தை விட அன்புடன் கூறும் இன்சொல்லும் மன்னிப்பும் மிக மேலாகும் என்று உள்ளது. ஆனால் விவிலியத்தில் இதை பற்றி என்ன சொல்லி இருக்கிறது என்றால், யாக்கோபு எழுதிய திருமுகம் அதிகாரம் இரண்டு வசனங்கள் பதினைந்து மற்றும் பதினாறில், ஒரு சகோதரன் அல்லது ஒரு சகோதரி போதிய உடையும் அன்றாட உணவும் இல்லாதிருக்கும் போது அவர்கள் உடலுக்கு தேவையானவை எவற்றையும் கொடாமல் உங்களுள் ஒருவர் அவர்களை பார்த்து, நலமே சென்று வாருங்கள், குளிர் காய்ந்து கொள்ளுங்கள், பசியாற்றிக் கொள்ளுங்கள் என்பார் என்றால் அதனால் பயன் என்ன என்று எழுதப்பட்டிருக்கிறது.
அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் விவிலியமும் குர்ஆனும் ஓர் ஒப்பீட்டு பார்வை பாகம் இருபத்தி ஐந்து, சூரத்துல் பகரா பாகம் இருபத்தி நான்கு நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.